அஜித் குமார் நடிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் உருவாக்கியுள்ள திரைப்படம் தான் good bad ugly. Mythri movies தயாரிப்பில் உருவாக்கியுள்ள இப்படம் முதலில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாவதாக இருந்தது. ஆனால் விடாமுயற்சி திரைப்படத்தின் அறிவிப்பிற்கு காரணமாக குட் பேட் அக்லி படத்தின் ரிலீஸ் தள்ளி போனது. தற்போது விடாமுயற்சி திரைப்படமும் பொங்கலுக்கு வெளியாகவில்லை என அறிவிக்கப்பட்டது. இது அஜித் ரசிகர்களுக்கு கவலையாக இருந்தாலும் அடுத்த 3 மாதங்களில் அடுத்தடுத்து அஜித்தின் 2 படங்கள் வெளியாவதை நினைத்து ஆறுதல் அடைந்துள்ளனர். அந்த வகையில் குட் பேட் அக்லி திரைப்படம் ஏப்ரல் 10 தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு வெளியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதே நாளில் தனுஷின் இட்லி கடை படமும் வெளியாக இருக்கின்றது. அஜித் மற்றும் தனுஷின் படங்கள் ஒரே நாளில் வெளியாக இருப்பது ரசிகர்களை எதிர்பார்ப்பில் ஆழ்த்தியுள்ளது. இந்நிலையில் இதற்கு முன்பே அஜித் மற்றும் தனுஷ் படங்கள் 2 முறை ஒரே நாளில் வெளியாகி இருக்கின்றன. அதில் முதலாவதாக அஜித்தின் அட்டகாசம் திரைப்படமும் தனுஷின் ட்ரீம்ஸ் திரைப்படமும் ஒரே நாளில் வெளியாகின. 2004ஆம் ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இவ்விரு படங்களும் வெளியாகின. இதை தவிர சிம்புவின் மன்மதன் திரைப்படமும் அதே நாளில்தான் வெளியானது. சரண் இயக்கத்தில் அஜித் இரு வேடங்களில் நடித்த அட்டகாசம் திரைப்படம் பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்றது. ஆனால் கஸ்தூரி ராஜா இயக்கத்தில் தனுஷ் நடிப்பில் வெளியான ட்ரீம்ஸ் திரைப்படம் ஒரு தோல்வி படமாகவே அமைந்தது. அட்டகாசம் மற்றும் ட்ரீம்ஸ் படங்களை தொடர்ந்து 11 வருடங்கள் கழித்து அஜித் மற்றும் தனுஷ் படங்கள் ஒரே நாளில் வெளியாகின. அஜித் நடிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் உருவான என்னை அறிந்தால் திரைப்படம் 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி 5ஆம் தேதி வெளியானது. அதைத் தொடர்ந்து பிப்ரவரி 6ஆம் தேதி தனுஷ் நடிப்பில் உருவான ஷமிதாப் திரைப்படமும் வெளியானது. பால்கி இயக்கத்தில் அமிதாப் மற்றும் தனுஷ் நடிப்பில் வெளியான ஷமிதாப் திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்று எதிர்பார்த்த வெற்றியை பெற தவறியது. ஆனால் என்னை அறிந்தால் திரைப்படம் பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்று ஹிட் அடித்தது. இருப்பினும் ஷமிதாப் நேரடி பாலிவுட் படமாக வெளியானது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் குட் பேட் அக்லி மற்றும் இட்லி கடை படத்திற்கு முன்பே அஜித் மற்றும் தனுஷ் படங்கள் இருமுறை ஒரே தினத்தில் வெளியாகி இருக்கின்றன. இந்த மோதலில் அஜித் முன்னிலையில் இருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். அட்டகாசம் மற்றும் என்னை அறிந்தால் திரைப்படங்கள் அஜித்திற்கு வெற்றி படங்களாக அமைந்தன. அதே சமயம் ட்ரீம்ஸ் மற்றும் ஷமிதாப் ஆகிய படங்கள் தனுஷிற்கு வெற்றி படமாக அமையவில்லை. இதைத் தொடர்ந்து இம்முறை அஜித் வர்சஸ் தனுஷ் மோதலில் வெற்றி யார் பக்கம் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. திரைப்பட இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளரான கஸ்தூரி ராஜாவின் மகன் தனுஷ். இவருடைய அண்ணன் செல்வராகவன் இவரும் இயக்குநராக உள்ளார். இவருக்கு சினிமாவில் ஆர்வம் இருந்ததனால் கடந்த 2002ஆம் ஆண்டு துள்ளுவதோ இளமை என்ற திரைப்படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானார். இவர் நடிப்பது மட்டுமின்றி பாடகர், தயாரிப்பாளர் மற்றும் இயக்குநராக உள்ளார். நடிகர் தனுஷ் தயாரிப்பில் எதிர்நீச்சல், வேலையில்லா பட்டதாரி, காக்கா முட்டை, மாரி, நானும் ரவுடிதான், தங்க மகன், காக்கி சட்டை, வேலையில்லா பட்டதாரி 2, அம்மா கணக்கு போன்ற திரைப்படங்கள் வெளியாகியுள்ளது. நடிகர் தனுஷ் தற்போது திரையுலகில் தான் தனது முழு கவனத்தையும் செலுத்தி வருகின்றார். இவர் குடும்பத்தினருடன் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
வடமதுரையை சேர்ந்த தம்பதியினர் மிகவும் பிரபலமாக உள்ள நடிகர் தனுஷ் தங்களின் மகன் எனவும் வழக்கு தொடுத்தனர். இவர்களுக்கு மாதம் 65,000 ரூபாய் ஜீவன நிதி உதவி வழங்க வேண்டும் எனவும் வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் இவர்களுடைய மகன்தான் தனுஷ் என போதிய ஆதாரம் இல்லாததால் இந்த வழக்கு 2017ஆம் ஆண்டு மதுரை நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.